ஜெர்மனியை இன்றைய தினம் பாரிய புயலொன்று தாக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இது மணிக்கு நூற்று அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றை கொண்டு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்து மற்றும் நெதர்லாந்திலிருந்து வரும் இந்த புயல் முதலில் மேற்கு ஜெர்மனியை அடைந்து பின்னர் நாடு முழுவதும் பரவும் என கூறப்படுகிறது. சார்ப்ரூக்கன் மற்றும் கல்லகர் ஆஸ்டனில் அதிகாலையில் புயல் காற்று வீச ஆரம்பிக்கும். பின்னர் மாலைக்குள் பிராங்க்ஃபர்ட், ஸ்டட்கார்ட், நியூரம்பர்க் மற்றும் கான்ஸ்டான்ஸ் ஆகிய இடங்களுக்கும் புயல் தாக்கும். இந்நிலையில் புரோகன் மலை பகுதியில் சிவப்பு காற்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை காலைக்குள் ஹாம்பர்க், லீப்ஜிக், டிரெஸ்டன், ஹனோவர் மற்றும் பெர்லின் போன்ற நகரங்களும் பலத்த மழையுடன் கூடிய புயல் வானிலையை எதிர்கொள்ளும். இதன்போது மக்கள் பாதுகாப்பாக இருக்கவும், காடுகளுக்கு செல்வதை தவிர்க்கவும், வெளிப்புறத்தில் இருக்கும் பொருட்களை பாதுகாக்கவும் அறிவுறுத்தப்படுகின்றனர். இந்த புயலுக்கு பிறகு வானிலை மிகவும் குளிராக மாறும். வியாழன் மற்றும் வெள்ளிகளில் பதினெட்டு முதல் பத்தொன்பது டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை நிலவும். சனிக்கிழமைக்குள் அது சடுதியாக குறையும். அன்றைய தினம் ஸ்டட்கார்டில் வெப்பநிலை ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை குறையும். மேலும் மியூனிக்கில், பெர்லின், ஹாம்பர்க், கொலோன் மற்றும் பிராங்க்ஃபர்ட்டில் வெப்பநிலை பத்து முதல் பதினோரு பாகை செல்சியஸாக இருக்கலாம் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.